மேடையில் அமர்ந்து அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும், முக்கியமாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், என் முன்னே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். ஜிஎஸ்டியை பற்றி நிறைய விஷயம் பேசிட்டாங்க எல்லாரும். நான் சொல்கிறதுக்கு ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. ஆனால் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் சில இருக்கிறதுனால நான் உங்கள் முன்ன ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லிட்டு, இந்த gst reform தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக எந்தெந்த விதத்தில் பாதிப்பு, அதாவது நல்ல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விளக்க விரும்புகிறேன். எனக்கு மேடையில் விக்ரமராஜா அவர்கள் அமர்ந்திருப்பது பர்டிகுலர்லி ஒரு விஷயத்துக்கு எனக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சில சம்பவங்கள் ஞாபகத்துக்கு வருகின்றன. ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழில் இன்ட்ரடியூஸ் செய்தப்போ தமிழ் பேசக்கூடிய ஒரு அமைச்சராக என்ன தமிழ்நாட்டுக்கு அனுப்பினாங்க. ஜிஎஸ்டியை கொஞ்சம் விளக்கப்படுத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு டியூட்டி எனக்கு கொடுத்துருந்தார் பிரதமர் ஐயா. அப்போ வந்தபோது மேடையில் விக்ரமராஜா அவர்களும் இருந்தாங்க. இதனால் என்னெல்லாம் காம்ப்ளிகேஷன் வரும், எப்படி மக்களுக்கு கஷ்டமாக இருக்குமே அப்படிங்கிற அப்போவும் அதை எடுத்து சொன்னவர் தான் விக்ரமராஜா. அதை எடுத்து சொன்னதுனால நான் போய் திருப்பி ரிப்போர்ட் பண்ணி அதில் இன்னும் என்னெல்லாம் கரெக்ஷன் பண்ணணுன்றதை ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில் மூலமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தோம். அதுவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ப்ரெசன்டேஷன், இது நான் இந்த இந்த ஜிஎஸ்டி விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதில் எல்லா விதமான அம்சமும் வந்துடுது. அதனால் please permit me to give you that presentation. இப்போது நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டாக இருந்த நாலு ரேட்ஸ் இருந்திருந்த ஜிஎஸ்டி இப்போது அஞ்சு பதினெட்டு அப்படின்ற அந்த ரெண்டே கேட்டகரிக்கு வந்துடுச்சு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் பேசின மாதிரி காலையில் எழுந்து முதலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள்லேருந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை, நடுத்தர வர்க்கம், நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளாக இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது இருபத்தெட்டா இருக்குமா பதினெட்டா இருக்குமான்ற காலம் போய் இன்னைக்கு அஞ்சோ இல்லை பதினெட்டு, கோ பேக் டு that, அஞ்சோ பன்னெண்டோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது அப்படிங்கிறது தான் முக்கியமான அம்சம். இதில் என்னன்னா, நீங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னாங்க, பதினெட்டில் இருந்தது அஞ்சுக்கு வந்திருக்கு, பதினெட்டுல இருந்து பதினெட்டு பன்னெண்டுல இருந்தது அஞ்சுக்கு வந்திருக்கு, பன்னெண்டுல இருந்த ஐட்டம் சிலது சூன்யம், அதாவது ஜீரோவுக்கு போயிருக்கு, அதாவது கம்ப்ளீட்டாக டேக்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு வந்தது, பன்னெண்டுலேருந்து ஜீரோவுக்கும் போயிருக்கு சில ஐட்டம். அதே மாதிரி பதினெட்டுல இருந்தது, இப்போது அஞ்சும் பதினெட்டும் தான் இப்போ இருக்குது. முன்னாடி இருந்த பதினெட்டில் இருந்த ninety percent amount numbers items அஞ்சுக்காவது வந்திருக்கு, இல்லை ஜீரோக்கும் சிலது போயிருக்கு. ஸோ பதினெட்டுலேருந்து அஞ்சுக்கு வந்தால் எவ்வளவு குறைச்சிருக்கோம் பாருங்க ரேட்டு. பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு வந்ததே குறைச்சல்னா பதினெட்டுலேருந்து அஞ்சுக்கு வந்ததும் எப்பேற்பட்ட குறைச்சல்ன்றதை யோசிச்சுக்கணும். அதான் வருமானத்தை வரியை எப்போ பாரு வரியை விதிக்கிறாங்க, நம்ம மேலே ஒரு பேர்டன் தான் போடுறாங்க கவர்மெண்ட்டுன்றது போய் இன்னைக்கு மோடி ஐயா கைடன்ஸில் பதினெட்டுலேருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுலேருந்து சூன்யத்துக்கு கூட சில ஐட்டம்ஸ் போயிருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். இதனால இந்த ஒன் ஃபார்ட்டி குரோர் பீப்புளுக்கு கூட பலவிதமான ஐட்டம்கள் மூலமாக ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு குறைக்கப்படும், ஒரு பர்சன்ட் இல்லை, அரை பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து, கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்கோம். அதனால பலவிதமான ஐட்டம்க்கு ஜீரோவும் போயிருக்குன்றதுனால இதோடைய பிரபாவம், அதாவது தெலுங்கு தமிழ் ஹிந்தியில் சொல்கிற மாதிரி இதோட இம்பேக்ட், இதனுடைய தாக்கம் நூற்றி நாற்பது கோடி மக்கள் மேலேயும் இருக்கும். நல்ல தாக்கம் தான் இது. விலை குறையாது, ஐட்டம் விலை குறைஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு வீட்டில் செலவு மிச்சமாகுது. அதை நீங்கள் எந்த விதமான வ வகையிலாவது உங்கள் குழந்தைங்களுக்கு உபயோகிக்கிறதோ, உங்கள் பெரியோர்களுக்கு செலவு செய்கிறதோ, இல்லை சேமிப்பாக வைக்கிறதோ உங்கள் கையில் இருக்கும். அதனால் ஒரு முக்கியமான ரிஃபார்மை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்துக்கு போகணும். இதில் நம்ம சொல்கிறது என்னென்னா, டைரெக்டாக பிரதமர் ஐயா ரெட் ஃபோர்ட்லேருந்து சொன்னார், நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்துருங்க அப்படின்னு. தீபாவளிக்கு முன்னாடி கொடுக்கறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கும்போது தென் தென்னாட்டில் நம்ம எல்லாரும் தீபாவளி அந்த சமயத்தில் போய் நம்ம வீட்டில் துணி எடுக்கிறது இல்லை பல விதமான பொருட்கள் வாங்குறதெல்லாம் பழக்கம் நம்மளுக்கு இருக்குது. வடக்கையும் செய்வாங்க. ஆனால் வ வடக்கோ குஜராத்தோ மகாராஷ்டிராவோ இல்லை துர்கா பூஜை டைமில் வெஸ்ட் பெங்காலோ கூட நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னமே நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த காலத்துக்கட்டத்தில் கூட அவங்க நிறையா வீட்டுக்கு சாமான் வாங்குறதோ இல்லை பிள்ளைங்களுக்கு சாமான் வாங்குறதோ செய்வாங்க. ஸோ தீபாவளியை மனசில் வச்சுட்டு அவர் சொன்னார் இருந்தா சொன்னாருன்னா கூட ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா ஸ்டேட்ஸும் உட்காந்துருக்கிற கவுன்சிலில் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பண்டிகை சமயத்தை நம்ம மனசில் வச்சுட்டு நவராத்திரிக்கு முன்னாடியே செஞ்சிடணுன்றதுனால முன்கூட்டியே செஞ்சிட்டோம். ஸோ துர்கா பூஜா அப்படின்னு பெரிய பெரிய பந்தலில் துர்கா பூஜை பண்ணுறவங்களுக்கு நவராத்திரி டைமில் அவங்களும் தான் பொருட்கள் வாங்குவாங்க. அதனால immediate direct victory for every Indian. நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விக்ட்ரி, பெரிய அவங்க வெற்றி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா அவங்க பல முறை கோரி கோரி கோரிக்கை வச்சா கூட இன்னைக்கு ஒரு ஒரே அடியாக எல்லா சிஸ்டமையும் மாற்றிட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் வணிக வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமாக இருக்கணுன்றதுனால அந்த சிஸ்டமையும் சிம்பிளிஃபை பண்ணி வரியையும் குறைச்சிருக்கோம். அதனால எல்லா மக்களுக்கும் இதனால பிரயோஜனம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம் இந்த மாதிரி ninety nine percent of all the goods in twelve percent have come to five. Twelve பர்சன்டில் இப்போ வரைக்கும் இருந்தது நைன்டி நைன் பர்சன்ட், அதில் ஒரு பர்சன்ட் தான் எயிட்டீனுக்கு போயிருக்கு, மீதி எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, குறைஞ்சிருச்சு. ஸோ டுவெல்வை எடுத்துட்டோம்னா நைன்டி நைன் பர்சன்ட் அஞ்சை கொண்டு போயிட்டு மீதி ஒரு பர்சன்ட் எயிட்டீன் கொண்டு போய் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ்லேருந்து எத்தனை ஐட்டம்ஸ் கீழே வந்திருக்குன்றதை கூட எடுத்து விளக்கி சொல்கிறோம். டுவெண்ட்டி எயிட்டே இனிமேல் இல்லை. டுவெண்ட்டி எயிட்டில் இருந்த சில ஐட்டம்ஸ்க்கு மேலே காம்பன்சேஷன் செஸ்ஸும் போட்டு போட்ட போது அந்த ஐட்டம்லாம் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எண்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் கூட போயிட்டு இருந்தது. அதை நம்ம சின் குட்ஸ் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, டிமெரிட் குட்ஸ், அது கம்ப்ளீட்டாக நாற்பது ஐம்பது தாண்டி கூட வரி போயிட்டு இருந்தது. ஸோ இது சின்ன விளக்கம் உங்களுக்கு இது பிக்சரில் சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் டேக்ஸ் பேஸ் எப்படி இருந்துச்சு? அறுபத் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை, ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது டூ டூ தௌசண்ட் செவன்டீனில் அறுபத்து லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டி சிஸ்டமில் இருந்தாங்க, வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்கிறேன். ஜிஎஸ்டியில் வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எட்டு வருஷத்தில் அது ஒன்றரை கோடி பிஸ்னஸஸ் ஜிஎஸ்டியில் வந்திருக்குன்றதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஜிஎஸ்டி ஒரு பெரிய கப்பர் சிங் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது கப்பர் சிங் டேக்ஸாக இருந்திருந்ததுன்னா தொழிலோ வர்த்தகமோ அறுபத்தஞ்சு லட்சத்தில் இருந்தவங்க ஏன் ஒன்றரை கோடி பேர் ஜிஎஸ்டியில் சேர்ந்தாங்க? அது சுலபமாக இருக்குது, சிஸ்டம் நாடு முழுவதும் ஒன்றா இருக்குது, எங்கே பொருள் வாங்கினாலும் அதே விலையில கிடைக்குது. நீங்கள் பொருள் வாங்கி அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி ஏற்றுமதிக்கு கூட உபயோகிக்கிறீங்க. அதனால தொழில் கன்சியூமர் நுகர்வோர் மாத்திரம் வரி கட்டலை, அதை பொருள் தயாரிக்கிறவங்களும் வரி கட்டுறாங்க, அவங்களுக்கும் அந்த வரி விலக்கோ இல்லை வரியை குறைக்கிறதோ அவங்களுக்கும் பாதிக்கிறதுனால ஜிஎஸ்டியில் வர்றதுனால நம்மளுக்கு ஆதாயம் இருக்குன்னு சொல்லி வந்தவங்கனால நம்பர் இத்தனை அறுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒன்றரை கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மேல்முகமாக போயிட்டுருக்கே தவிர இது கப்பர் சிங் டேக்ஸாக இருக்கிறதுனால எல்லாரும் அதை விட்டு விலகலை. அந்த பாயிண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வருமானம் கூட எவ்வளோ வந்திருக்கு, record gross G S T receipts. Gross ஜிஎஸ்டின்னு ஏன் சொல்கிறாங்க? வந்துட்டு கலெக்ட் பண்ண பிறகு அதில் ரீஃபண்ட் கொடுக்கறதும் இருக்கும். அதனால ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட்டை பற்றி தான் சொல்லும்போது கிராஸ்ன்னு சொல்கிறோம். ரீஃபண்ட் போன பிறகு எவ்வளோ இருக்குன்றதும் சொல்லலாம், பட் இங்கே கிராஸ் நம்ம சொல்கிறோம். கிராஸ் கணக்கு பிரகாரம் நீங்கள் பாருங்கள், ஏழு புள்ளி ஒன்று எட்டா ஒம்போதா ஒம்பது ல லட்சம் கோடியாக இருக்கிற இருந்துச்சு அப்போது டூ தௌசண்ட் செவன்டீனில். அது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு கலெக்ஷன். ஒரு மாதம் on an average one point nine lakh crore or two lakh crores வருமானம் கிடைக்குது மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுங்களுக்கும் சரி. அதை அப்புறம் ஐம்பது ஐம்பது சதவீதமாக பிரிச்சிடுறோம். So one point eight lakh crores வருமானம் வந்துச்சுன்னா அது க்ளீனாக நைன்டி தௌசண்ட் ஸ்டேட்டுக்கு நைன்டி தௌசண்ட் சென்டருக்குன்னு போகுது. அதுக்கப்புறம் அந்த நைன்டி தௌசண்ட் சென்டருக்கு வரதுலேருந்து கூட கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் ஸ்டேட்ஸுக்கு போயிடுது. அதனால மிஞ்சின இருபத்தி மூணு தான் இருபத்தி மூணு பர்சன்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது. நூற்றுல இருபத்தி மூணு தான் எங்களுக்கு கிடைக்குது, மீதி எல்லாம் ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது. ஸோ ஜிஎஸ்டி மூலமாக மக்களுக்கும் பயன் கிடைச்சிருக்கு, மாநில அரசுகளுக்கும் பயன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம. இதில் முக்கியமாக நான் சொல்ல வந்தது என்னென்னா, இது ஏதோ மத்திய அரசு இப்போ வரைக்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணுற முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா ஜிஎஸ்டியில் அதில் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு குறைபாடுகள் மக்கள் சொன்னால் அதெல்லாம் ஏ மோடி ஐயா ஏன் என்ன இப்படி பண்ணுறீங்க, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஊறுகாய் தான் போட தெரியும், உனக்கு ஜிஎஸ்டி நடத்த தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் பொறுமையாக காதில் கேட்டுட்டு தான் இருந்தோம். அது யாரையும் சொல்லாதீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்மறையாக பேசலை. ஆனால் நல்லது நடக்கும்போது இத்தனை நாளில் பல விதமான நல்லது நடந்திருக்கு. நான் உங்களுக்கு ரேட்டெல்லாம் காமிச்சு கொடுத்தேன், மாநில அரசுக்கு எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதையும் எடுத்து சொன்னேன். அந்த நல்லது மோடி ஐயா அம்மா ஊறுகாய் போடுற நிர்மலா மாமி யாரும் சொல்லலை. சொல்லாமல் போனால் கூட எனக்கு பரவாயில்ல, நாட்டுக்கோசம் நம்ம பண்ணுறோம், எனக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு பண்ணலை. சொல்லாட்டியும் இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்தந்த நிதித்துறை அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் முடிவு எடுக்கிறாங்க. இத்தனை நாளாக பண்ண நல்லதும் அவங்களும் தான் இருந்தாங்க, இன்னைக்கு பண்ணுற நல்லதுலையும் அவங்க தான் இருக்காங்க. அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு எடுத்த பிறகு அன்னைக்கு ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னேன், முதல்ல எடுக்கும்போதே சொன்னேன், இந்த முடிவு மீடியா கேள்வி கேட்டபோது கூட கேட்டாங்க, ரெட் அவர் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார் ரெட் ஃபோர்ட்லேருந்து, அதனால் நீங்கள் அவர் முடிவு எடுத்துட்டா எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு பிரதமர் ஐயா சொன்னார். அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சிலில். அதனால தான் நான் இந்த புக்கில் பார்க்குறேன், இந்த இதில் thank you GST கவுன்சில்னு கூட போட்டிருக்கு. அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில் இருந்த அனைத்து நிதி அமைச்சர்களும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. ஆனால் இது எதுக்கு நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன்னா, கெட்ட பேர் வரணும் போது இல்லை திட்டணும் போது பிரதமர் ஐயோவோ நிதி அமைச்சரோ மத்திய மத்திய நிதி அமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்ல இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கோம். அதுலேயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றதை நானே எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில்லையும் நான் சொன்னேன். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து எடுத்து சொன்ன போது நான் சொன்னேன், மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி அமைச்சர் எல்லார்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்து ஒத்துழைச்சு இந்த முடிவு எடுக்கணும்னு முடிவு முடிவு எடுத்தாங்க. ஏன்னா மக்கள் நலன் கோரி வரி விகிதத்தை குறைக்கிறோங்கும் போது அந்த நன்மையை மக்களுக்கு போய் சேர விடாம தடுக்கிறதுக்கு யாருக்கு மனசுல தைரியம் இருக்கும்? ஜிஎஸ்டி கவுன்சிலில் இதை பற்றி ரொம்ப சர்ச்சை ஆச்சா, டிஸ்கஷன் வந்ததா, டிபேட் ஆச்சான்னு என்ன மீடியா கேட்டே இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி விளக்கி சொன்னேன், இந்த ப்ரொபோசல் எல்லா ஐட்டம் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஐட்டம் நினைக்கிறேங்க, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், முந்நூற்றி ஐம்பதா ஐம்பத்தொன்னா ஐம்பத்தி ரெண்டா ஐம்பத்தேழா முந்நூற்றி ஐம்பதுக்கு குறையாத அவ்வளவு ஐட்டம்ல விலையை குறைச்சிருக்கோம், ரேட்டை குறைச்சிருக்கோம். விலைன்னா வரியை குறைச்சிருக்கோம். முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐட்டம்ல குறைச்சிருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, ரெண்டே ஸ்லாப், நாலு இல்லை அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு இல்லாமல் ரெண்டே ஸ்லாப், அஞ்சு பதினெட்டு தான், அந்த ஸ்லாபையும் ரெண்டாக குறைச்சிருக்கோம். இதை தவிர மக்கள் தொழில் செய்பவர்களுக்கு மூணே நாளில் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சிஸ்டமை க்ளீன் பண்ணியிருக்கிறோம்.